பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. திருப்பாடல்கள் புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் நூற்றி பதினெட்டு, இறை வார்த்தை இருபத்தி இரண்டு. கட்டுவோர் புறக்கணித்த கல்லே கட்டடத்திற்கு மூலைக்கல் ஆயிற்று. ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த நாளிலே ஆண்டவரோடு நாம் இணைந்திருப்போம். ஆண்டவர் தரக்கூடிய ஆசீர்வாதங்களை நாம் பெற்றுக்கொள்வோம். ஏனென்றால் அவர் உங்களை தேடி வந்திருக்கின்றார். இந்த பரிசுத்தமான பலி மேடையில் இருந்து உங்களை ஆசீர்வதித்து கொண்டு இருக்கின்றார். எனவே அவர் தரக்கூடிய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வதற்கு முன்பாக இந்த நாளிலே அவர் கொடுத்த அந்த வார்த்தைகளை நாம் சிந்தித்து பார்ப்போம். ஆண்டவர் இந்த நாளில் உங்களையும் என்னையும் பார்த்து சொல்லுகின்றார், என் மகனே, மகளே, நீ புறக்கணிக்கப்பட்டவராக புறக்கணிக்கப்பட்டவளாக இருக்கின்றாயா என்று ஒரு கேள்வியை நம்மிடம் கேட்கின்றார். பிரியமானவர்களே, இந்த உலகத்தில் வாழும் பொழுது சில நேரங்களில் நாம் புறக்கணிக்கப்படுகின்றோம். எப்படி புறக்கணிக்கப்படுகின்றோம்? படிக்கக்கூடிய காலகட்டங்களிலே சில நமது நண்பர்கள் நம்மை ஒதுக்கி வைப்பார்கள். நம்மிடம் ஏதாவது ஒரு குறை இருந்தால் அந்த குறையை பார்த்து நம்மளை ஏளனம் செய்வார்கள். நாம் வளர்ந்த பிறகு நாம் இந்த உலகத்தில் வாழும் பொழுது நமது மனம் விருப்பத்திற்கு ஏற்ப சில நேரங்களில் அலைந்து திரிவோம். அப்பொழுது சில காரியங்கள் நமக்கு கிடைக்கவில்லை என்றால் மனவேதனையோடு இருப்போம். சில மனிதர்களிடம் எதிர்பார்த்து கொண்டு செல்வோம். அவர்கள் நம்மை புறக்கணிக்கக்கூடிய வேளையிலே இன்னும் அதிகமான வேதனையை நாம் பெற்றுக்கொள்வோம். கணவன் மனைவியினுடைய வாழ்க்கையை பாருங்கள். மனைவி கணவரை புறக்கணித்தால் அல்லது கணவன் மனைவியை புறக்கணித்தால் அந்த குடும்பத்திலே சந்தோஷம் இருக்காது, சமாதானம் இருக்காது. அவர்கள் நினைப்பார்கள், நான் ஒதுக்கப்பட்டவளாக இருக்கின்றேன், புறக்கணிக்கப்பட்டவனாக இருக்கின்றேன் என்று சொல்லி மனதுக்குள்ளே ஒரு வேதனையோடு இருப்பார்கள். ஒரு சொந்தக்கார வீட்டிற்கு நீங்கள் செல்கிறீர்கள் என்றால் அவர்கள் உங்களை ஏற்றுக்கொள்ளவில்லை என்று வைத்துக் கொள்வோம். அப்பொழுது நீங்கள் அங்கே புறக்கணிக்கப்படுகிறீர்கள். அந்த நேரத்திலே உங்களுடைய மனம் உடைந்து போகிறது. ஒரு திருமண வீட்டிற்கு போகும் பொழுது அங்கே உங்களை வரவேற்கவில்லை என்றால் அந்த இடத்திலே நீங்கள் புறக்கணிக்கப்படுகிறீர்கள். அந்த நேரத்திலும் மிகவும் வருத்தத்தோடும் உடைந்த மனநிலையோடும் அந்த இடத்திலிருந்து நீங்கள் கடந்து வருகிறீர்கள். இப்படி நீங்கள் வேலை செய்த இடத்தில் கூட உங்களுடைய மேல் அதிகாரிகள் உங்களை புறக்கணிக்கலாம். உங்களோடு வேலை பார்க்கக்கூடியவர்கள் உங்களுடைய திறமையை பார்த்து பொறாமைப்பட்டு உங்களை புறக்கணிக்கலாம். பல வகையான புறக்கணிப்புகள் இருக்கின்றன. நீங்கள் இவற்றில் ஏதாவது ஒரு புறக்கணிக்கப்பட்ட நிலைமையில் இருக்கிறீர்களா? ஆண்டவர் உங்களிடம் இருக்கக்கூடிய அந்த நல்ல குணத்தை வைத்து உங்களை ஆசீர்வதிக்க சித்தமாய் இருக்கின்றார். இந்த செய்தியை கேட்டுக்கொண்டு இருக்கக்கூடிய நீங்கள் யாரையாவது நீங்கள் புறக்கணித்திருந்தால் நீங்கள் இந்த நாளிலே நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிடம் ஒப்புரவாகுங்கள். ஏனென்றால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களுக்காக புறக்கணிக்கப்பட்டார், உங்களுக்காக அடித்து நொறுக்கப்பட்டார், உங்களுக்காக எல்லாவற்றையும் சுமந்து தீர்த்தார். அவர் ஒதுக்கப்பட்டார். அவரை ஒரு மூளைக்கல்லாக தந்தை கடவுள் உயர்த்தினார். உங்களை ஆண்டவர் மனிதர்கள் நடுவிலே உயர்த்தப்பட வேண்டுமே என்றால் நீங்கள் யாரையும் புறக்கணிக்க கூடாது. சில நேரங்களில் தாய் தந்தையர்கள் கூட தன்னுடைய பிள்ளைகளை புறக்கணிக்கிறார்கள். குழந்தை செல்வங்கள் வளர்ந்து பெரிய பிள்ளைகளாய் மாறிய பிறகு, திருமணம் ஆன பிறகு தன்னுடைய தாய் தந்தையரை முதியோர் இல்லங்களில் விட்டு விட்டு அவர்களை புறக்கணிக்கிறார்கள். பாருங்கள், அவர்களுடைய மனம் எவ்வளவு வேதனைப்படும். அந்த வேதனை அந்த குடும்பத்திற்கு ஒரு சாபத்தை கொண்டு வரும். எனவே இந்த நாளிலே ஆண்டவர் உங்களை ஒரு மூளைக்கல்லாக மாற்ற வேண்டும். உங்களுடைய குடும்பத்திலோ, வேலை செய்த இடத்திலோ, அல்லது படிக்கக்கூடிய இடத்திலோ, அல்லது வெளிநாடுகளிலோ ஆண்டவர் உங்களை ஒரு மூளைக்கல்லாக வைக்க விருப்பம் கொள்கிறபடியினால் உங்களை தேடி வந்திருக்கின்றார். எனவே தான் முதலில் ஆண்டவர் மீது அன்பு செலுத்த வேண்டும். என் ஆண்டவர் எனக்காக எல்லா பாடுகளையும் சுமந்து கல்வாரியிலே புறக்கணிக்கப்பட்டார். அவருடைய சொந்த சகோதர சகோதரர்களாகவும் அவர்கள் அவர் புறக்கணிக்கப்பட்டார். அரசர்களால் புறக்கணிக்கப்பட்டார். அங்கே இருந்த பெரிய குருக்கள்மார்களால் புறக்கணிக்கப்பட்டார். இவை அனைத்தும் உங்களுக்காகத்தான் என்பதை நீங்கள் நினைத்து கொள்ள வேண்டும். திருப்பாடல்கள் தொண்ணூத்தி ஒன்றாவது அதிகாரம் பதினான்காவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது. அவர்கள் என் மீது அன்பு கூர்ந்ததால் அவர்களை விடுவிப்பேன், அவர்கள் என் பெயரை அறிந்துள்ளதால் அவர்களை பாதுகாப்பேன் என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லுகின்றார். எனவே இந்த நாளிலே நீங்கள் உயர்ந்து இருக்க வேண்டுமே என்றால் கடவுள் மீது அன்பு கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் உங்களுடைய பெயரை அவர் சிறப்புற செய்வார். அன்பார்ந்தவர்களே, இந்த நாளிலும் கூட எதற்காக ஆண்டவர் நம்மை ஏற்றுக்கொள்ள வேண்டும்? நாம் பாவத்திற்கு மேல் பாவம் செய்கின்றோமே, அப்படி இருந்தும் எதற்காக நற்கருணை நாதர் ஒவ்வொரு நாளும் என்னை தேடி வந்து கொண்டு இருக்கின்றார்? என்னை தேடி வந்து அவருடைய மார்போடு அணைத்து என்னை தாளாட்டி கொண்டு இருக்கின்றார். உலையான சேற்றிலிருந்து என்னை தூக்கி எடுத்து கொண்டு இருக்கின்றார் என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். இந்த உலகம் உருவாவதற்கு முன்பாகவே நீங்கள் இந்த உலகத்தில் பிறப்பதற்கு முன்பாகவே ஆண்டவர் உங்கள் மீது அன்பு கொண்டபடியினார். எனவே தான் ஆண்டவர் ஒவ்வொரு நாளும் நமக்கு துணை செய்ய வரும் பொழுது நாம் அவரை புறக்கணிக்காதபடி அவரை ஏற்றுக்கொள்ள வேண்டும். எசாயா தீர்க்கதரிசி புத்தகம் ஐம்பதாவது அதிகாரம் ஏழாவது இறை வார்த்தையை வாசித்து பாருங்கள். ஆண்டவராகிய என் தலைவர் துணை நிற்கின்றார், நான் அவமானம் அடையேன், என் முகத்தை கற்பாறை ஆக்கிக் கொண்டேன், இழி நிலையை நான் அடைவது இல்லை என்று அறிவேன் என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. ஏனென்றால் நாம் இந்த உலகத்தில் அவமானம் அடையக்கூடாது. நாம் இந்த உலகத்திலே வாழக்கூடிய நாட்களிலே யாரும் நம்மை தவறாக நினைக்க கூடாது என்பதற்காகவே ஆண்டவராகிய கடவுள் நமக்கு துணை நிற்கின்றார். நமது இழி நிலை அனைத்தையும் எடுத்து மாற்றுகின்றார். எனவே பிரியமானவர்களே, துணிந்து செயல்பட வேண்டும். நாம் இந்த உலகத்தில் வாழக்கூடிய நேரத்திலே நமது வலுவின்மையை ஆண்டவரிடம் ஒப்பு கொடுத்து வீறு கொண்டு அவருடைய பணிக்காக புறக்கணிக்கப்பட்ட இடத்திலே ஆண்டவர் நம்மை உயர்த்தக்கூடிய நேரத்திலே ஆண்டவரை மகிமைப்படுத்தக்கூடிய பிள்ளைகளாய் நம்மை மாற்றிக்கொள்ளக்கூடிய நேரத்திலே ஆண்டவர் புறக்கணிக்கப்பட்ட இடத்திலே உங்களை ஒரு மூளைக்கல்லாக மாற்றி விடுவார். எனவே இந்த நாளிலே நம்மை மூளைக்கல்லாக மாற்றக்கூடிய தெய்வம் நமது நடுவில் இருக்கின்றார். அவர் தரக்கூடிய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வதற்கு முன்பாக சில மணி துளிகள் அவரோடு நாம் இணைந்து இருப்போம், அவரிடம் ஜெபிப்போம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி அப்பா. உன்னத தகப்பனே, துன்பங்களின் நடுவிலே எங்களுக்கு ஆறுதலாய் இருந்து புறக்கணிக்கப்பட்ட இடத்திலே எங்களை நிலை நிறுத்தி எங்களை எல்லோரும் ஒதுக்கக்கூடிய நேரத்திலே புறக்கணிக்கப்பட்ட இடத்திலே ஒரு மூளைக்கல்லாக மாற்றியிருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் சுவாமி. ஏனென்றால் நீர் எங்களுக்கு துணை நிற்கின்றீர் ஆண்டவரே. நாங்கள் ஒரு நாளும் அவமானம் அடைவது இல்லை. நீர் எங்களோடு கூட இருக்கும் பொழுது நாங்கள் ஒரு நாளும் இலை நிலையை அடைவது இல்லை என்று நாங்கள் நம்புகின்றோம் அப்பா. எங்களுடைய கவலைகள், கண்ணீர், எங்களுடைய துன்பங்கள் எல்லாவற்றையும் உமது கல்வாரி சிலுவையில் ஒப்பு கொடுத்து இந்த நேரத்திலே நாங்கள் செபிக்கிறோம் சுவாமி. நீர் எங்களை திடப்படுத்தும் அப்பா, நீர் எங்களை பலப்படுத்தும் ஆண்டவரே. இந்த உலகத்திலே எங்களுக்கு வரக்கூடிய கலக்கங்கள் எல்லாவற்றையும், ஆபத்துகள் எல்லாவற்றையும் உமது கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். நாங்கள் ஒரு நாளும் வெட்கப்படாதபடி என் ஆண்டவரை போற்றி புகழ்ந்து நடக்கக்கூடிய அன்பு பிள்ளைகளாய் மாற வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம் தகப்பனே. இந்த நேரத்திலே நீர் எங்களுடைய ஜெபங்களை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் பாதுகாவலராம் புனித சூசையப்பர் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக. உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனையில் விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். அன்பார்ந்தவர்களே, ஆண்டவர் தரும் ஆசீர்வாதத்தை மகிழ்ச்சியோடும் சந்தோஷத்தோடும் இப்பொழுது பெற்றுக்கொள்வோம். எல்லாம் அல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.